இறைவன் திருமறையிலே சொல்லுகின்றான், சூரத்து யூனுஸ், யூனுஸ் என்ற அத்தியாயத்தில் தொண்ணூத்தி இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், வைன்ன கசீரம் மினன் நாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். அதிகமான மனிதர்கள், மனிதர்களிலே அதிகமானவர்கள் என்னுடைய வேத, அதாவது அதாவது என்னுடைய அத்தாட்சியை, என்னுடைய வேதத்தை, என்னுடைய வேத வசனங்களை அவர்கள் பொடுபோக்கானவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை பற்றி சிந்திக்காமல், இறைவனுடைய திருமறை குர்ஆனை பற்றி படிக்காமல், அதிலே சொல்லப்படுகின்ற செய்தியை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்காமல் பொடுபோக்கானவர்களாக, அலட்சியமானவர்களாக மனிதர்களிலே அதிகமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையிலே தொடர்ந்து சொல்லி காட்டுகின்றான், வகஅய்யிம் மின் ஆயத்தின் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். இந்த பூமியிலே, இந்த வானங்களிலே அல்லாஹ்வினுடைய எத்தனையோ அத்தாட்சிகள், எத்தனையோ வேத வசனங்கள், அதாவது யமுர்ரூன அலைஹா, மனிதன் அந்த இறைவனுடைய அத்தாட்சியை கடந்து சென்று கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய அத்தாட்சியை மனிதன் கடந்து சென்று கொண்டிருக்கின்றான். ஆனால் வஹும் அன்ஹா முஅரிதூன், அந்த இறைவனுடைய அத்தாட்சிகளை புறக்கணித்தவர்களாக அவர்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், உலகத்திலே அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தான் இந்த பூமியை இந்த வானங்களை படைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ அத்தாட்சிகள் இந்த உலகத்திலே வானத்திலே அதாவது தென்பட்டுக் கொண்டிருக்கின்றன, காணக்கூடியதாக இருக்கின்றன. ஆனால் அத்தனை விடயங்களை மனிதன் ஆராய்ச்சி செய்கின்றான். அதிலே எவ்வளவு ஆழமான அறிவுகளை திரட்டுகின்றான். மனிதனுடைய சிந்தனைக்கு எட்டாத எத்தனையோ வகையான அதாவது உயிரியல் ரீதியான அறிவுகளை பெறுகின்றான். இறைவனுடைய அத்தாட்சி. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? வக்கானு அன்ஹா முரிதீன். ஆனால் இவ்வளவு இறைவனுடைய அத்தாட்சிகளையும் இறைவனுடைய தெளிவுகளையும் சான்றுகளையும் அவர்கள் தெரிந்திருந்தும் அதிலே அவர்கள் கடந்து சென்றும் அவைகளை புறக்கணித்தவர்களாக இருக்கின்றார்கள். இவை அனைத்துக்கும் ஒரு ரப்பு இருக்கின்றான், இறைவன் இருக்கிறான் என்ற அந்த ஏக கொள்கையை ஏற்க மறுத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்று இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, இறைவன் திருமறையிலே தொடர்ந்து சொல்லுகின்றான், வைதா துத்லா அலைஹி ஆயாத்துனா வல்லா முஸ்தக்பிரன். எங்களுடைய வசனங்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஓதி காண்பிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் பெருமை அடித்தவர்களாக பிரமுதுகு காட்டி செல்லுகின்றார்கள். கல்லம் யஸ்மாஹா, அதனை அவர்கள் செவிமடுக்காதவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். இது அல்லாஹ் தஆலா காவிர்களை பார்த்து மாத்திரம் சொல்லவில்லை, மூமின்களாக இருந்தும் முஸ்லிம்களாக இருந்தும் இறைவனுடைய இறை வசனங்களை காதுக்கு செவிமடுத்து அதனை அவர்கள் செவிமடுக்காதவர்களாக அவர்கள் கடந்து செல்கின்றார்களே, அவர்களை பார்த்தும் தான் இறைவன் சொல்லுகின்றான். அல்லாஹ்வினுடைய வசனங்களை, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை யார் யாரெல்லாம் புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, யார் யாரெல்லாம் இறைவனுடைய அத்தாட்சிகளை புறமுதுகு காட்டி அதனை செவிமடுக்காத மாதிரி சென்று கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பற்றி இறைவன் சொல்லுகின்றான், கல்லம் கண்ணபி உதினைஹி வக்ரா, அவர்களுடைய காதுகளிலே ஏதோ ஒரு தடை இருப்பது போன்று செவிமடுக்காதவர்களாக அவர்கள் கடந்து செல்கின்றார்கள். நபியே ஃபபஷ்ஷிருஹு பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு நபியே நாளை மறுமையிலே கடுமையான வேதனை இருக்கின்றது. கடுமையான வேதனை. அல்லாஹ்வினுடைய வசனங்கள், அல்லாஹ்வினுடைய வேத வார்த்தைகள் பள்ளியிலே முழங்குகின்ற பொழுது எங்கெல்லாம் இறைவனுடைய இறை வசனங்கள் ஓதப்படுகின்றனவோ அங்கெல்லாம் இதை கேட்பதினால் எனக்கு என்ன பிரயோசனம் என்று சொல்லி யார் யாரெல்லாம் புறமுதுகு காட்டி செல்லுகின்றார்களோ ஃபபஷ்ஷிர்ஹு பிஅதாபின் அலீம், நபியே அவர்களுக்கு சொல்லுங்கள் கடுமையான வேதனை இருக்கின்றது. நமக்கு தெரியும், ஒரு நல்ல விடயத்திற்கு, ஒரு நல்ல ஒரு பயானுக்கு வாருங்கள் என்று சொன்னால் ஊரிலே இருக்கக்கூடிய ஓர் சிலர்கள் தான் என்ன செய்வார்கள், வந்து கலந்து கொள்ளுவார்கள். அல்லாஹ்வினுடைய வசனத்தை கேட்பதற்கு அவர்களுடைய உள்ளங்கள் தடுக்கின்றன. அவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தஆலா வக்ர் என்று சொல்லக்கூடிய அந்த தடையை அவர்களுடைய காதுகளிலே போட்டு இருக்கின்றான். அல்லாஹ்வினுடைய அந்த மார்க்க சொற்பொழிவுகளை, தூதருடைய அந்த சொற்பொழிவுகளை கேட்பதற்கு இவர்களுக்கு மனம் கொடுப்பது கிடையாது. அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகின்றான், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது. சகோதரர்களே, தொடர்ந்து இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன். யார் யாரெல்லாம் இறைவனுடைய வசனங்களை அதனை ஏற்றுக்கொண்டு செவிமடுத்து அதன்பால் வராமல் பெருமை அடித்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான அவை நரகம் இருக்கின்றது, அவர்கள் அந்த நரகத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாளை மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது, நமக்கென்று மரணம் இருக்கின்றது. அந்த மரணத்தை பற்றி நாங்கள் அலட்சியம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ முடியாது.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதோ ஒரு இடத்தில் நம்முடைய உயிர்கள் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? பறித்து எடுக்கப் போகின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், ரப்பிர்ஜிஊன் லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்த். அதாவது ஒரு மனிதனுடைய ஆன்மாவை, அவனுடைய உயிரை என்னுடைய மலக்குகள் வந்து கைப்பற்றுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த ஆன்மா என்ன தெரியுமா சொல்லும்? இறைவா, என்னை இந்த உலகத்துக்கு கொஞ்ச நேரம் அனுப்பிவிடு, நான் அங்கு சென்று எதை விட்டு வந்தேனோ அவைகளை கொண்டு நல்ல இபாதத்துகள், நல்ல அமல்கள் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி இந்த பூமியிலே யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையில் இருந்து அலட்சியமானவர்களாக, பொடுபோக்கானவர்களாக இருந்தார்களோ அவர்கள் தான் தங்களுடைய மரண தருவாயில் அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திலே மீண்டும் செல்வதற்கு தவணை கேட்பார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய ஒரு சகோதரர்களை சிந்திக்க வேண்டும். இந்த பூமியிலே யார் யாரெல்லாம் அலட்சிய போக்குள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய மரண தருவாயில் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கதறுவார்கள், இறைவா இந்த உலகத்திற்கு என்னை திருப்பி அனுப்பிவிடு என்று சொல்லி. சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த உலகத்திலே இந்த வருஷம் ஓலவல் ஃபெயில் ஆயினா அடுத்த வருஷம் சந்தர்ப்பம் வழங்கப்படும், அடுத்த வருஷம் ஃபெயில் ஆயினா அதற்கு அடுத்த வருஷம் சந்தர்ப்பம் வழங்கப்படும், அவனுடைய மரணம் வரைக்கும் அவனுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். இப்படி எல்லா விடயங்களுக்கும் இந்த உலகத்திலே மனிதன் மனிதனுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிக் கொண்டிருப்பான். ஆனால் இந்த மனிதனுடைய அஜல் முடிந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பத்திலே எமக்கு மீண்டும் ஒரு தவணையை தரமாட்டான்.